இப்போ வந்து மன அழுத்தமே என்ற தலைப்பின் கீழ் அன்பு சகோதரி ஜெயலட்சுமி ஐயப்பன் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். அவருடைய செய்தியை கேட்போம். உண்மையிலே நான் இப்பொழுது இங்கே உள்ள அனைத்து விருந்தினர்களுக்கும் நான் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு ஒரு ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக இந்த பட்டிமன்றத்துக்கு ஆதரவு கொடுப்பது மன மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் தொடரும் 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 உங்களுடைய ஆதரவோடு என்று சொல்லி அன்பு சகோதரி திரு ஜெயலட்சுமி ஐயப்பன் அவர்களை மன அழுத்தமே என்ற தலைப்பின் கீழ் பேச அழைக்கின்றேன். வாங்க.
அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. ஐயா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உதவி செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை எப்போ வரும்னா நம்ம பிறந்த பிறப்புலேயே வந்துடும், திடீர்னுலாம் வந்துடாது. இப்போ நம்ம திடீர்னு ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க, பார்த்து பழகி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பப்போ என்ன செய்வாங்கன்னா உதவி செய்வாங்க, செய்யாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. நான் அவங்கள பற்றி பேச வரல. பிறருக்கு பொது சேவை செய்பவர்கள் எப்பவுமே ஒரே மனப்பான்மையோட நிலைப்பாடுகளோட இருக்கிறவங்களால மட்டும்தான் அப்படி செய்ய முடியும். இப்போ நாங்களே எங்கள் பட்டிமன்ற குழுவில் திருமுருகன் அவர்கள், அழகப்பன் அவர்கள், நாங்கள்லாம் எப்பயுமே ஒரு டீமாக இருந்து அந்த பட்டிமன்றம் நடத்துறதுக்கு ஒரு மீட்டிங் மாதிரியோ கான்ஃபரன்ஸ் காலோ ஏதோ போட்டு பேசி அதை சரி பண்ணி கொண்டுட்டு போவோம். அப்போ நாங்கள் 3 பேருமே திடீர் திடீர்னு வெக்ஸ் ஆயிடுவோம். ஏன்னா நம்ம நல்லா அந்த பட்டிமன்றத்தை நல்லா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருப்போம். ஏதாவது ஒரு பேக்ரவுண்டில் மைக் செட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் ஓடி ஓடி பார்க்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நம்ம கோயில்களில் தானே, இப்போ முதன் முதல்ல திருமண நிகழ்ச்சியில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம சமூகத்தார் நீங்களும் சேர்ந்து கொஞ்சம் எங்களை கை தூக்கி விட்டிங்கன்னா நம்ம இன்னும் சிறப்பாக பண்ண முடியும். அதெல்லாம் கூட எங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு பேசினாங்க நம்ம பிரியா பேசினாங்க, தங்கச்சி பிரியா அருமையாக பேசினாங்க. எங்களுக்கு கூட உங்க கூட வந்து சேரணும்னு தான் ஆசை. நாங்களும் அந்த டீம்ல இருந்தவங்க தான், இருக்கிறவங்க தான். இப்பயுமே நாங்கள் விட்டுட்டு ஓடிடல. என்ன அப்படின்னா நம்மளை நிம்மதியா எந்த உதவியும் செய்ய விடுறதில்ல, செஞ்ச உதவி போய் சேர்றதில்ல, இந்த மாதிரிலாம் ஆயிடுதா? அப்ப நமக்கு கொஞ்சம் மன அழுத்தம் வந்துடுது. கொஞ்சம் இல்லை, நல்லாவே வந்துடுது. அப்புறம் நம்ம இந்த திருமண விழாவின் பொண்ணோட தகப்பனார் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பட்டிமன்றத்தை நடத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தப்ப என்னோட தம்பி வந்து ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தார். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபோனே எடுக்கலைங்க. என்னன்னு பார்த்தா ஒரு வாரமா ட்ரை பண்றோம், ஃபோனே எடுக்கல. அப்பதான் தெரியுது அவர் எந்த அளவுக்கு நொந்து நூடுல்ஸ் ஆனாருன்றது அப்பதான் தெரியுது. ஏன் அப்படின்னா அவங்க சமூக சேவை செய்யறவங்க எப்பயுமே. அப்படி இருக்கிறப்ப ஒரு சேவை செஞ்சுட்டு முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சேவையகத்துல இருந்து தொடர்ந்து போனு வேற வேற நம்பர்ல இருந்து புது புது நம்பர்ல இருந்து திரும்ப திரும்ப அவங்க ஹெல்ப் கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம உதவி கேட்கிறப்ப அந்த கொடுக்குறவங்க வந்து கொடுப்பாங்க, தாராளமா கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா ஒரே பர்சன்ட்ட நம்ம ஹெல்ப் கேட்கும்போது அவங்களும் நிலை தடுமாறதானங்க செய்வாங்க. அவங்களுக்கு 1000 இருக்கும், அப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. திரும்ப திரும்ப ஒரே பர்சன்ட்ட கேட்கும்போது அவங்களுக்கு மன அழுத்தம் வருதுங்க. அப்ப அவங்க ஃபோன் காலை வேற எந்த கால் வந்தாலுமே, இத்தனைக்கும் கடங்காரங்க இல்லைங்க, உதவி பெற்றவர்கள் தான், அப்படி கால் பண்ணு.
அப்புறம் நம்ம கற்பகம் வந்து சொன்னாங்க, அறம் செய்ய விரும்பு இருக்கு, விரும்பணும், விரும்பிட்டு தாங்க நாங்களும் இருக்கிறோம், ஆனா விரும்ப விட மாட்றாங்க. அப்புறம் நாங்க எதிர்பார்க்கிறோம்னு சொல்றாங்க. சத்தியமா எதிர்பார்க்கிறோங்க. நம்ம இப்போ ஒரு நான் சிரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி என்னை பார்த்து இப்ப கடகா சிரிக்கிறாங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். சிரிக்கல அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்? வேதனையா தானே இருக்கும். நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்போம். இப்ப நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா பல பேரோட உதவியினால தான் நான் இங்க வந்திருக்கேன். அதை நான் நன்றியோட நினைச்சு பாக்குறேன். இதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எப்பவுமே நான் வந்து என்னால ஆன சின்ன சின்ன உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு தான் இருப்பேன். எங்களோட டீம்ல இருக்கிறவங்கலாம் உதவி செய்யாமலாம் இங்க வந்து யாரும் உட்காரல. திருமுருகன் அவர்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாட்ஸ்அப்ல எந்த வீட்டுல எந்த நிகழ்வு நடந்தாலும் நம்ம எல்லாரும் ஃபோன் பண்ணி இதை போட்டு விட்டுருப்பா, எங்க வீட்டுல பேத்தி பிறந்திருக்கு, பேரன் பிறந்திருக்கு போட்டுருன்னு சொன்னா டக்குன்னு போடுறாங்களா இல்லையா?
அருமையான பணி, வாழ்த்துக்கள். வாழ்த்து சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்கப்பா, நல்ல பணி.
அப்ப அவர் மனசை நோக விடுறது ஒரு இனிஷியல் தப்பாயிருச்சு. அட தப்பாயிருச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் டைப் பண்ண தெரியுது, எத்தனை பேருக்கு சேட் பண்றோம். அப்ப என்ன செய்யலாம்? மன்னிக்கவும், பேரை மட்டும் மாத்தி நீங்க காப்பி பண்ணி போடலாமே. அதாவது ஒருத்தர் உதவி செய்யறாருன்னா அதை பெருந்தன்மையா நம்ம ஏத்துக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுட்டு ஓரமா ஒதுங்கி போயிடணும். செய்யறவங்கனாச்சும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை விட்டுட்டு நம்மளும் செய்யறதில்ல, செய்யறவங்களையும் செய்ய விடுறது இல்லைங்க. அப்புறம் குப்பை நகராட்சியிலேருந்து எங்கள் ஏரியாவுக்குலாம் குப்பை வாங்குறதுக்கு வருவாங்க வீடு வீடாக. இப்போ நான் ஒரு 1 மந்த்தாக ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்துருக்கேங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா குப்பையை பிரித்து கொடுப்போம். மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரித்து கொடுப்போம். எல்லாருமே அப்படிதான் கொடுக்கணும். ஆனால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுப்பேன், 2 பக்கெட் வச்சுருப்பேன், 2லையும் கொடுப்பேன். அப்போ அந்த குப்பை வண்டியோட டிரைவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வாங்குறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொண்ணு மட்டும்தான் பிரித்து கொடுக்குது, நீங்கெல்லாம் பிரித்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சும்மானாச்சும் சொல்லியிருக்கலாம், ஏமா எல்லாரும் குப்பையை பிரித்து கொடுங்க. என்ன உதாரணமா வேற காட்டி சொல்லிட்டாரா, யாருக்கும் பொறுக்கல. என்னை எப்படி தெரியுமா பாக்குறாங்க, ஏதோ ஒரு தீவிரவாதியை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. நான் என்னங்க பண்ணேன், சாதாரணமா என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். என்னோட கடமையை செய்யறேன், அவ்வளவுதான். 2 குப்பையை பிரிச்சு கொடுத்தேன். இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் வெளியே வச்சுட்டு போயிருவேன், எடுத்து கொட்டிடுவாங்க, அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கைய நம்ம அழகா சீரும் சிறப்புமா வாழ்ந்துட்டு இருக்கப்பவே மத்தவங்க வந்து நம்ம நிம்மதியா வாழ விடுறது இல்லைங்க. அப்புறம் சொன்னீங்க, புண்ணியம் மெய்வெளிக்கு நிறைய கிடைக்குது. எல்லாருமே, அதாவது சமூக சேவை செய்யற வீடுகள்ல புண்ணியம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் எவ்வளோ எப்படி அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு புரியாது. இங்க இருக்கிறவங்களுக்கு கூட மன அழுத்தம் வந்திருக்கும். ஆனா அவங்க மேடைக்காக நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ நான் திருமணத்துக்கு முன்னாடிங்க, நான் வேலை முடிஞ்சு ஆஃபீஸ் முடிஞ்சு எங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலரில் ரெண்டு பசங்க வந்தாங்க. வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்டாங்க. அட்ரஸ் கேட்குற மாதிரி வந்தாங்க. நானும் ஹெல்ப் பண்ணுற மைண்டில் ஒரு நிமிஷம் ஒரு அரை செகண்ட் நின்றுருப்பேன். நின்றோடனே அவனுங்க என் செயினை பறிக்க போயிட்டாங்க. டே அவனே இவனே திட்டம் உள்ளையும் நல்ல வேளை நான் காலு கால் கத்துனங்காட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப நம்ம உதவி செய்யறதுக்கு முன் வர்றவங்களை அவங்கள தானே குறி வைக்கிறாங்க. நம்ம ரோட்ல கண்டுக்காம போறவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. ஆனா நம்ம நின்னோன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சோம். அப்புறம் ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்களேன். ஒரு தூக்கணாங்குருவி குரங்கு ரெண்டுமே வந்து ஒரு மரத்துல வாழுது. குரங்கு கூடு கட்டாது, அது பாட்டுக்கு மரத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். தூக்கணாங்குருவி வந்து அழகா வீடு கட்டி வாழும். அப்ப மழை பெய்யுது, இடி மின்னல் எல்லாம் வருது. அப்ப அந்த தூக்கணாங்குருவி சொல்லுது, நீயும் வீடு கட்டி இருக்கலாமே, நீ மனுஷனுக்கு முன்னாடி இதுதானே, நீ வீடு கட்டி இருக்கலாமே, நீ ஏன் வீடு கட்டாம இவ்வளோ கஷ்டப்படுற, அப்ப இடி மின்னல்லாம் வருதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே அந்த குரங்குக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. தூக்குனாங்குருவி கூடையே தலைகீழா திருப்பி ஒன்றும் இல்லாம ஆக்கிருச்சு. அப்ப அந்த குருவி என்ன பண்ணுச்சுன்னா, ரொம்ப சோகமா புயல்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்டுச்சு. கேட்டோன்னே அதுக்கு அந்த முனிவர் சொன்னாரு, நீ செய்யற அறிவுரையோ இல்லை எந்த உதவியா இருந்தாலும் அது தேவைப்படுறவங்களுக்கும் அதை ஏற்கிறவங்களுக்கும் தான் நீ போய் அறிவுரை சொல்லணும். அதை தவிர மற்றவங்களுக்கு நீ எந்த உதவி செஞ்சாலும் அது போய் சேரவும் சேராது, அது வந்து வீணாதான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம், எல்லாரையும் நம்புறோம், எல்லாருக்கும் உதவி செய்யறோம். அப்படி செய்ய தேவையில்லைங்க. தேவை இருக்கிற இடத்துக்கு மட்டும் உதவி செஞ்சா போதும். அப்புறம் பெண்கள் வந்து நாங்க உதவி செய்யணும், சமூக சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிடுவோம், அப்பப்ப செய்வோம். அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சரி இப்போ லேட்டஸ்டாக நடந்த கொல்கத்தா நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். நான் ஒரே ஒரு லைன்ல சொல்றேன். ஒரு டாக்டருக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொண்ணு மற்றவங்களுக்குலாம் எப்படி இருக்குங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்களை மதிச்சு போற்றின வணங்குன இந்த பாரத சமுதாயத்துல இப்ப இவ்வளோ கீழ்த்தரமான செயல்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப எப்படி பொது சேவை செய்ய வருவாங்க? இப்ப நான் கூட என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு மனசு வருமா? பொண்ணை விடுவோம், பொண்ணு படிக்காம நம்ம கூட நல்லபடியா வாழ்ந்தா போதும் தான் எல்லா பெற்றோரும் நினைப்பாங்க. அப்ப சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இருந்தா தானேங்க சேவை செய்ய நாங்க பெண்களை நாங்க போவோம், எங்க பிள்ளைகளை அனுப்புவோம். இப்ப பயத்தோடயே வாழ வேண்டியதா இருக்குல்ல. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இவ்வாறு நிறைய மன அழுத்தம் இருக்குங்க. அந்த மன அழுத்தத்தை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா பொண்ணு மாப்பிள்ளையும் காக்க வைக்கிறது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதனால இத்துடன் முடிச்சுக்கிறோம். மன அழுத்தம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்குன்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ரைட்டு,
நன்றி, வணக்கம்.
ரைட், நன்றி. தன்னுடைய அணிக்கு சிறப்பாக வாதத்தை வைத்துள்ளார்கள்.